ஹாய்! எஸ்டர்டே பக்கத்தில் இருக்க ஒரு கோவிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து போனோம். இங்கேருந்து போகும்போது இந்த கோவிலில் ஆக்சுவலி ஆடி மாதம் தான் திருவிழா போடுவாங்களா. அப்போல்லாம் மாதம் மாதம் வந்து அமாவாசைன்னா பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் அதுக்கெலாம் போயிட்டு தான் இருந்தோம். இப்போ அந்த பூஜையும் பண்ணுறதில்ல, நாங்கள் போகிறதும் இல்லையா. இங்கே வந்து தெருக்குள்ளே ஒரு சின்னதாக தான் இருக்கும் அந்த அம்மன் கோவில். இங்கே இருக்கக்கூடிய சும்மா கொஞ்சம் இந்த ஏரியா, அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய இங்கே இருக்கிற மக்கள் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு பூஜை பண்ணிட்டு வந்துட்டுருக்குறாங்க. வெள்ளி செவ்வாய் அப்புறம் வந்து அமாவாசை அந்த மாதிரி அப்படின்னா பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் அமாவாசை அமாவாசைக்கு போயிட்டுருந்தோம். இப்போ பூஜை பண்ணாதனால நாங்கள் அந்த அமாவாசை பூஜைக்குமே நாங்கள் போகிறதில்ல. இப்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஆடி மாதத்துல இந்த கோவிலில் வந்து திருவிழா போட்டிருக்காங்க. நாங்கள் போகலாம் போகலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தோம். கடைசியில் போகவே இல்லை. ஆக்சுவலாக அந்த சண்டே தான் வந்துட்டு கம்பமே ஊனியிருந்தாங்க. அதுலேருந்து எட்டாம் நாள் தானே தேர் வைப்பாங்க. அது போல் இப்போ வர சண்டே வந்து இந்த கோவிலில் வந்து தேர். நாங்கள் கோவிலுக்கு போயிட்டு சாமி இன்னைக்கு கும்பிட்டு வந்துடலாம். இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே டெய்லி பூஜை, இதே அளவுக்கு கும்பல், அன்னதானம் எல்லாமே பயங்கர சிறப்பாக பண்ணிகிட்ருப்பாங்களா. சரி இன்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து போனோம். இங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊர்லெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அது தீக்குழி இறங்கும்போது அதுக்கப்புறம் வந்து அக்னி சட்டி எடுக்கிறதெல்லாம் அதுக்குன்னே தனியாக ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வைப்பாங்க இல்லையா. இங்கே அந்த மாதிரிலாம் எதுவும் வைக்க மாட்டாங்க. போயிட்டு கோவிலுக்காக அந்த தீர்த்தம் கொண்டுட்டு வர்றது அதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பால் குடம் தீர்த்த குடம்லாம் சொல்லுவோம் இல்லையா, அதை ஒரு நாள் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பத்து மேலேயே நல்லா அந்த தீச்சட்டியை வந்து நெருப்பு உண்டாக்கி அது மேலே வச்சுட்டு, இங்கே இருக்க ஒருத்தர் மூணு பேர் இருப்பாங்க அந்த கோயில் படைக்கிறவங்க. அதில் அவர் ஒருத்தர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த அக்னி சட்டியை எடுத்து இந்த சாமி அப்புறம் இந்த கம்பம் இது மூணையும் சுற்றி சுற்றி வருவாங்க. அவ்வளோதான் பண்ணுவாங்க. ஆனால் அதுவே கொஞ்சம் நல்லா சிறப்பாகவே இருக்கும் இங்கே பார்க்கறதுக்கு. அம்மன்லாம் அவ்வளோ அழகு போல் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. போன வருஷமும் நாங்கள் போயிட்டு வந்தோமா, போன வருஷமும் இன்னும் நல்லா அழகாக அந்த ஊஞ்சலில் உட்காந்துருக்க அம்மன் அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் இங்கே இருக்கிற அம்மனும் வந்துட்டு நல்லாவே அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த பார்க்கும்போது என்னென்னா, இவர் இந்த மாதிரி ஆடிட்டே அந்த அக்னி சட்னி எடுத்துகிட்டு வராரு இல்லையா, இது பண்ண பண்ண அங்கே ஒரு பையன் வந்து பக்கத்தில் வந்து அம்மனுக்கு அந்த பாட்டு படிப்பாங்க இல்லையா, அது மாதிரி படிச்சுட்டு இருக்க படிச்சுட்டு இருக்க அவ்வளோ ஒரு உணர்ச்சி பூர்வமாக இருந்தது. உடம்பே சிலுக்கிற அளவுக்கு இருந்தது. பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ தான் எங்கள் ஊர்லேயுமே வந்துட்டு பால் குடம்லாம் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வெனஸ்டே வந்து அங்கேயும் தேர் அதெல்லாம் பண்ணுவாங்க. இன்னும் அதுவுமே நல்லா இன்னும் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் இன்றைக்கி வந்துட்டு சரி இங்கே நான் வந்து நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிருந்தோம். நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இந்த அக்னி இதை வந்து சட்டியை தூக்கிட்டு அப்படியே இந்த மூணு தடவை, ஏன்னா இங்கே வந்து கோவில் வந்து பெருசெல்லாம் கிடையாது, காம்பவுண்டை ஒட்டி அப்படியே அந்த சிலையை வச்சு அதுக்கு ஒரு கோபுரம் மாதிரி அமைச்சிருக்காங்க. அதனால கோவிலெல்லாம் போய் சுற்றிட்டுலாம் வர முடியாது. அதனால இங்கேயும் கம்பை ஆப்போசிட்லேயே ஊனி அந்த சா சாமி முன்னாடி போய் பார்த்துட்டு அப்புறம் அந்த கம்பத்தை சுற்றிட்டு வர மாதிரி அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது வந்து ரோடு தெருக்குள்ளே வச்சுருக்காங்க, ரோட்டு மேலேயே தான் இருக்குது. அதனால் ஒரு வண்டி வந்துச்சுன்னா கூட எவ்வளோ கும்பல், எவ்வளோ தேர் திருவிழாவாக இருந்தாலும் கொஞ்சம் ஒதுங்கி தான் ஆகணும். இதில் வண்டி போகாமலும் இருக்க முடியாது. அப்படியாப்பட்ட இடத்துல தான் அந்த கோவிலே அமைச்சிருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் நல்லபடியாக அங்கேயே நின்று சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சரி வீட்டுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அப்புறம் அன்னதானம்லாம் போட்டுட்டு இருந்தாங்களா, அப்புறம் அதையும் அங்கேயே வாங்கி சாப்பாடெல்லாம் அப்புறம் பொறுமையாக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லபடியாக சாப்பிட்டாச்சு. இந்த டேவும் ஒரு வழியாக சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. கம்மிங் சண்டே வந்து திருவிழா போடுவாங்க. அன்னைக்கும் நான் அந்த கோவிலுக்கு போயிட்டு இன்னும் அங் அன்னைக்கு எப்படி பூஜையெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போடுறேன். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.